ரயில்வே துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம் உங்களுடன் tamizha ias academy. வரக்கூடிய போட்டித் தேர்வுகள் அனைத்துக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் ஸோ நம்முடைய தமிழ் IAS அகாடமியில் ரயில்வே ALP தேர்வு நடைபெற்ற கொஸ்டின்ஸை ஒன் பை ஒன் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது நவம்பர் 28 தேர்ட் ஷிஃப்டில் கேட்கப்பட்ட ரீசன்ட் கொஸ்டின் தான் அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். வரக்கூடிய குரூப் டி NTPC தேர்வு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் நடவடிக்கைகள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை பார்த்துட்டு இந்த நடவடிக்கை எப்படின்னு பார்த்துட்டு எது பின்பற்றுறது எது பின்பற்றல அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அறிக்கையை பாருங்க. உயர்நிலை பள்ளியின் ஆசிரியரான மிஸ்டர் எக்ஸ் தனது மாணவர்களை அடிக்கடி அடிப்பார். ஓகே, இப்போ இந்த அறிக்கையை படிச்சிங்க. இப்போ நடவடிக்கை அப்போ என்ன எடுக்கணும்? மாணவர்கள் இந்த விஷயத்தை பற்றி பள்ளியின் பிரின்சிபாலிடம் முறையீடு செய்ய வேண்டும். கரெக்டு தானே? ஏன்னா அவங்க மாணவர்களை அடிக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? பிரின்சிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஓகே, அப்போ கண்டிப்பாக நடவடிக்கை ஒன்றை ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்து மாணவர்கள் பள்ளியை விட்டு வெளியேறி வேறு பள்ளியில் சேர வேண்டும். இது கரெக்டா? ஸோ ஒரு ஆசிரியர் பண்ற தப்புக்காக மாணவர் ஃபுல்லாக வெளியேறணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அப்போ இது வந்து எனக்கு கிடையாது. அப்போ என்னாகும்? நடவடிக்கை ஒன்று மட்டும் எனக்கு பின்பற்றும். அப்போ ஆன்சருக்கு எது கரெக்டு? ஒன்று மட்டும் பின்பற்றுகிறது. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை பாருங்க. குழுவில் சேராத ஜோடி, இதுதான் கொஸ்டின். இதை ரொம்ப நேரமாக நிறையா கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக கொஸ்டின் அது சேராத ஜோடி என்னன்னு தான் கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் பாருங்க. இங்கே யூ இசட், ஓகேங்களா? யூனா எவ்வளோ? 21, இசட்னா எவ்வளோ? 26, ஏனா 1, ஈனா 5, டினா 4, ஹச்னா 8, ஒய்னா 25, சி அப்படிங்கும்போது ஒய்க்கு அடுத்தன சி வருது. என்ன இசட்க்கு அப்புறம் ஏபிசி வந்துடும். அப்போ சி எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 29. இப்போ ஒவ்வொன்றும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. இதுக்கான டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 5. இங்கே டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 4. இங்கே டிஃப்ரென்ஸ் 4, இங்கே டிஃப்ரென்ஸ் 4. அப்போ எங்கே வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. இங்கே தான் எனக்கு வித்தியாசமா இருக்கு. என்னங்க 5 டிஃப்ரென்ஸ் வருதுங்க, எல்லாத்தையும் 4 தான் டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ ஆன்சருக்கு எது கரெக்டு? இதுதான் குழுவில் சேராத ஜோடி. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின். 2011 மற்றும் 2012 ஆண்டுகளுக்கான அந்த குடும்பத்தின் உணவிற்கான மொத்த செலவு எவ்வளோ? ஸோ இதுதான் உணவு. உணவுக்காக 2011லையும் 2012லையும் எவ்வளோ செலவழிச்சாங்க? 2011 2000, 2012 2500. மொத்தம் எவ்வளோ செலவாயிருக்காங்க? 4500 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஆன்சர் வரும் 4500. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து வரக்கூடிய எழுத்து தொகுப்பை கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, GIKM. என்ன வருது? 7, 9, 11, 13. அடுத்து என்ன வரும்? ஓகேவா? ஜினா 7, ஐனா 9, கேனா 11, எம்னா 13. அப்போ அடுத்து என்ன வரும்? 15. 15 எனக்கு என்னது? ஓ. அப்போ ஓ எனக்கு எத்தனை ஆப்ஷன் தான் இருக்கு? 2 ஆப்ஷன் தான் இருக்கு. அப்போ இது வராது, எனக்கு இது வராது. இப்போ நெக்ஸ்ட் இங்கே என்ன இருக்கு? ஜே.
ஜேன்னு அன்னைக்கு எவ்வளோ? 10, எல்லுனா 12, என்னன்னா 14, பினா 16. அப்போ அடுத்து என்ன எவ்வளோ வரும்? 10, 12, 14, 16 அடுத்து எவ்வளோ வரும்? 18. 18 எனக்கு என்னது? 6. அப்போ 6 எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ எனக்கு இது வராது. அப்போ ஆன்சர் இதுதான் கரெக்டு. ORB தான் எனக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டின் டிக்ஷனரி பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க பாருங்க. PLANTED. இதில் உயிர் எழுத்தை வவ்வல்ஸ் வந்து அடுத்து வரக்கூடிய எழுத்தா மாத்துறாங்க. அதே மாதிரி மெய் எழுத்துக்களை முன்னாடி வரக்கூடிய எழுத்தா மாத்துறாங்க. அப்படி மாற்றும் போது இடமிருந்து மூன்றாவது இடத்தில் வரக்கூடிய எழுத்து இதுதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன பண்ண போறேன்னா, பொதுவாக நான் ஃபுல்லாக மாற்றாம என்ன கேட்குறாங்க, இடமிருந்து மூன்றாவது எழுத்தானே. ஸோ ஃபர்ஸ்ட் இடமிருந்து மூன்றாவது எழுத்து எதுன்னு பார்க்குறேன். என்னவா இருக்கு? எனக்கு ஏன்னு இருக்கு. இப்போ ஏங்கிறது எனக்கு வவ்வல்ஸ் அப்படின்னால என்ன பண்ண, ஒன்றை கூட்டணும், அடுத்த எழுத்து தானே. அப்போ ஏக்கு அடுத்த எழுத்து என்னது? பி. சப்போஸ் இந்த மூன்றாவது இடத்துல மெய் எழுத்தா இருந்தால் என்ன பண்ணணும், ஒரு எழுத்து முன்னாடி நான் போகவே. ஓகேங்களா? இப்போ எனக்கு ஏங்கிறது வவ்வல்ஸ், அப்போ ஒன்றை கூட்டுறப்ப ஆன்சர் என்ன வரும்? பி. நெக்ஸ்ட் அறிக்கைகள் முடிவுகள் பேஸ் பண்ணி கொடுத்தா பாருங்க. இல்லை எது தொடர்பு இருக்குன்னு பாருங்க. எந்த ஒரு நாய்களும் பன்றிகள் இல்லை. எந்த ஒரு நாயும் பன்றிகள் இல்லை. அப்ப நாயும் பன்றிகளும் உங்களுக்கு தனித்தனியாக தான் இருக்க போகுது. அடுத்து அனைத்து பன்றிகளும் கற்கள் ஆகும். அனைத்து பன்றிகளும் கற்கள் ஆகும். ஓகே, இதை வச்சுக்கலாம். இப்ப என்ன பண்ண போறோம், முடிவுகளை பாருங்க. சில கற்கள் பன்றிகளாகும். கரெக்டா? ஏன்னா அனைத்து பன்றிகளும் கற்கள் ஆகும் போது சில கற்கள் எனக்கு பன்றிகளாக இருக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் எனக்கு சரி. ஓகேங்களா? அனைத்து பன்றிகளும் கற்கள்னா சில கற்கள் பன்றிகளா இருக்க வாய்ப்புகள் உள்ளது. அப்ப எனக்கு என்னது சரியானது. நெக்ஸ்ட், எந்த ஒரு கற்களும் நாய்களாக இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாயும் பன்றிகளா இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர எந்த நாய்களும் கற்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை. ஓகேங்களா? அப்ப இதை வந்து நம்ம கரெக்டா ஆமா அப்படின்னு சொல்லிடவே முடியாது. கண்டிப்பா இது என்னது பின்பற்றலே தான் நான் சொல்லணும். ஓகேங்களா? ஏன்னா எந்த ஒரு கற்களும் நாய்களா கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா பன்றிகளா இருக்க வாய்ப்பு இல்லை. சரி, நாய்கள் இருக்கு, பன்றிகளும் நாய்களுக்கு மட்டும்தான் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்களுக்கும் நாய்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு அவங்க சொல்லவே இல்லை. அவ கண்டிப்பா நான் முழுமையா இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிங்க என்ன பார்த்தீங்கன்னா முடிவு ஒன்று மட்டும்தான் பின். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பேஸ் பண்ணி கொஸ்டின். மொத்தம் 7 பேர் என்ன பண்றாங்க, வடக்கு நோக்கி கிடை வரிசையில இருக்காங்க. வடக்கு நோக்கி எத்தனை பேர்? 7 பேர். அப்போ 1 2 3 4 5 6 7. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான் ஏ மற்றும் எஃப் கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க? 5 நபர்கள் இருக்காங்க. அப்ப ஏ எஃப் எங்க இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஜி என்பவர், ஜி என்பவர் என்னது? எஃப்க்கு இடதுபுறத்தில் மூன்றாவது. ஓகேங்களா? எஃப் ஆல்ரெடி தெரியும். ஏ மற்றும் எஃப் என்னது? இடையில 5 பேரா? அப்ப ஏ அல்லது எஃப் இப்படிதான் போடணும். இல்லைன்னா எஃப் போடலாம், இங்க ஏ போடலாம். ஓகேவா? ரெண்டுமே எனக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல, ஏஎஃப் அல்லது எஃப்ஏ. அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க? எஃப்க்கு இடதுபுறம் 3 பேர் இருக்காங்க. ஸோ மூன்றாவது இடத்துல யாருக்கா? ஜி.
அப்போ எஃப்ங்கிறது என்ன பண்ண, இங்கே நான் போட முடியாது. ஏன்னா இங்கே போட்டேன்னா இடது பக்கம் போக முடியாது. அப்போ எஃப் எனக்கு இது வராது. அப்போ எஃப் எனக்கு இதுதான் சரியானது. அப்போ ஏ இங்கே இருக்கும், எஃப் இங்கே இருக்கும். அப்போ எஃப்க்கு மூன்றாவது இடதுபுறம் 1 2 3. அப்போ இங்கே யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஜி இருப்பார். ஓகே, ஃபர்ஸ்ட் இடத்துல ஏ, கடைசியில் எஃப், எஃப்க்கு இடதுபுறம் மூன்றாவதா ஜி. அடுத்து இ என்பவர் பார்த்தீங்கன்னா பி மற்றும் எஃப்க்கு உடனடி அருகாமையாளர். ஓகேவா, எஃப் ஆல்ரெடி இங்கே இருக்கா, அப்போ பி எங்கே போடுங்க. அப்போ பிக்கும் எஃப்க்கு இடையில யார் இருப்பா? இ இருப்பாரு. அடுத்து சி என்பவர் ஜியின் உடனடி அருகாமையாளர் அல்ல. ஓகேவா, அப்ப ஜி பக்கத்துல சி எனக்கு வராது. அப்ப சி எங்க போடுங்க. இதுல எது எனக்கு வராம இருக்குன்னு பாருங்க. எந்த எழுத்து வராம இருக்கு? டி. இப்ப கொஸ்டின்ல சி மற்றும் இ கிடையே எத்தனை நபர்கள் கேட்காங்க. அப்ப சி இருக்கு, இ இருக்கு. அப்ப சிக்கு இக்கும் இடையில எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு 3 பேர் இருக்காங்க. ஆன்சர் எது கரெக்டு? 3 பேர். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை பாருங்க. அடுத்து வரக்கூடிய நம்பர் என்னங்கிறா 4 5 9 18 34 டேஷ். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் 1 கூடுது, அடுத்து 4 கூடுது, அடுத்து 9 கூடுது, அடுத்து 16 கூடுது, அடுத்து எவ்வளோ கூடும்? ஸோ 1 என்னது? இந்த நம்பரை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். 1 4 9 11 எல்லாமே ஸ்கொயர் நம்பர். 1 ஸ்கொயர், 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், 4 ஸ்கொயர் தானே வரும். 5 ஸ்கொயர் தானே. அப்போ 34 என்ன பண்ணோம்? 25 கூட்டணும். 25 கூட்டினாலும் வரும் 59. அப்போ ஆன்சர் எது கரெக்டு? 59. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, அடுத்து வரக்கூடிய எழுத்து தொகுப்பு. ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பின்னா எவ்வளோ? 2, டினா 4, எஃப்னா 6, ஹச்னா 8. அடுத்து என்ன வரும்? சரி, 2 ரெண்டா கூடுது. அப்போ 8க்கு அப்புறம் எவ்வளோ வரும்? 10. 10 எனக்கு என்னது? ஜே. அப்போ ஜே எத்தனை இடத்துல இருக்கு? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ செகண்டு வராது, ஃபோர்த்து வராது. இப்போ நெக்ஸ்ட்டு எஃப்னு எவ்வளோ? ரெண்டாவது எழுத்து மட்டும் பார்க்குறோம். எஃப்னா 6, ஐனா 9, எல்லுனா 12, ஓனா 15. அப்போ அடுத்த எனக்கு எவ்வளோ வரும்? இங்கே 3 3 கூடுதா? 5க்கு அப்புறம் என்ன வரும்? 18. 18 எனக்கு என்னது? 6. அப்போ 6. அப்போ எனக்கு இது வராது. அப்போ ஆன்சர் எனக்கு எது கரெக்டு? JRG தான் எனக்கு சரியானது. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இந்த இரண்டு செட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே எந்த ஆப்ஷன் இங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன், இந்த ஒன்றை மட்டும் எப்படி வருதுன்னு பார்க்க போறேன். ஏன்னா ஒன்றை பார்த்தாலே போதும், இந்த உள்ளதை நான் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ GDC என்னது? KWE. இப்போ எழுதி நம்பர் எழுதிக்கலாம். 7 20 3, இங்கே 11 23 5. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்பர் பாருங்க. இங்கே 7, இங்கே 11 என்ன ஆகுது? ப்ளஸ் 4. இங்கே 20, இங்கே 23 என்ன இருக்கு? 3 கூடி இருக்கு. இங்கே 3, இங்கே 5 எவ்வளோ கூடி இருக்கு? 2. ஓகே, அப்போ கான்செப்ட் என்னது? ஃபர்ஸ்ட் எழுத்து 4 கூட்டணும், அடுத்து 3 கூட்டணும், அடுத்து 2 கூட்டணும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்தை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணுவோம். ஓகேங்களா?
இங்கே ஜே, இங்கே எம். ஓகே, எவ்வளோ கூட்டிருக்கணும்? ஃபர்ஸ்ட் 4 கூடணுமா? அப்போ ஜே அன்னைக்கு எவ்வளோ? 10. எம்னு எவ்வளோ? 13. இங்கே கூடியிருக்கா? இல்லை. அப்போ இது கிடையாது. இங்கேயே நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இங்கே ஓனா 15, எஸ்னா 19. அப்போ 15 4 கூட்டினா 19 வருது. ஓகே, இது வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டும் போவோம். எல்லு இங்கே கே, எல்னா எவ்வளோ? 12. கேன்னு அன்னைக்கு எவ்வளோ? 11. குறைஞ்சிருக்குல்ல, கண்டிப்பாக இது வரவே வராது. அடுத்து இங்கே டினா 4, ஜினா எவ்வளோ? 7. இங்கே எவ்வளோ தான் கூட்டிருக்கு? 3 தானே கூட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக எனக்கு இது வராது. அப்போ இங்கே மட்டும் தான் எனக்கு என்ன இருக்கு? 4 கரெக்டாக கூடியிருக்கு. அப்போ முதல் எழுத்தை பார்த்து பார்க்கும்போது நான் ஆன்சர் பண்ண முடியுமா? அப்போ ஆன்சர் எது வரும்? OZGSCI தான் எனக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிறகு திரும்படியும் ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். பெட்டிகள் மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று பெட்டிகளை 7 பெட்டிகள் வைக்கிறாங்க. 7 பெட்டி நம்பர் போடலாம். 1 2 3 4 5 6 7. ஓகே, 7 பெட்டி ஒன்றுக்கு மேல் ஒன்று வச்சாச்சு. இங்க என்ன சொல்றாங்க? எக்ஸுக்கு மேல பி மட்டும்தான் இருக்கான். அப்ப எக்ஸ் எங்க போட முடியும்? நான் எக்ஸை இங்க மட்டும்தான் போட முடியும். ஏன்னா எக்ஸுக்கு மேல என்ன தான் இருக்கு? எனக்கு பி என்ற பெட்டி மட்டும்தான் இருக்கணும். நெக்ஸ்ட் எக்ஸ் மற்றும் எஸ்ஸுக்கு இடையே 2 பெட்டிகள் இருக்கான். அப்ப எக்ஸ் இங்க இருக்கா? அப்ப எக்ஸுக்கும் எஸ்ஸுக்கு இடையில எத்தனை பேரு? 2 பெட்டிகள் இருக்கும். அப்ப எக்ஸ் இங்க எஸ் 2 பெட்டிகள் இருக்கு. அடுத்து இசட்டுக்கு கீழே 6 மட்டும்தான் இருக்கணும். அப்ப இசட்டு கீழே 6 மட்டும்தான் இருக்குன்னா அப்ப இசட் இங்க போடுங்க. அப்ப 6 என்ன பண்ணலாம்? கீழே போடுங்க. இப்ப இசட்டு கீழே 6. அடுத்து ஒய் பெட்டி வந்து பார்த்தோன்னா எஸ்ஸுக்கு மேலே உடனடியாக வைக்கப்படவில்லை. அப்ப எஸ்ஸுக்கு மேல ஒய் கிடையாது. அப்போ ஒய் இங்க தான் வரும். அப்ப ரிமைனிங் உள்ளது எனக்கு வரப்போகுது. அங்கே ரிமைனிங் என்ன வரும்? கியூ. ஓகேங்களா? இங்க கேட்கப்பட்ட கொஸ்டின் அது மேலே இருந்து நான்காவதாக எந்த பெட்டி உள்ளது? மேல இருந்து நாலாவது, 1 2 3 4. அப்ப எனக்கு எது ஆன்சர் வரும்? கியூ தான் ஆன்சர். அப்ப மேலிருந்து நான்காவது எனக்கு என்னது? கியூ. நெக்ஸ்ட் இங்க வந்து பாருங்க, டிக்ஷனரி பேஸ் பண்ணி கொஸ்டின் பெயிண்டட். பெயிண்டட்ல எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டானா உயிர் எழுத்து, அதாவது வவ்வல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எழுத்தா மாறுது. மெய் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்பு உள்ள வரக்கூடிய எழுத்தா மாறுது. இப்படி மாறுச்சு அப்படின்னா இடமிருந்து மூன்றாவது வரக்கூடிய எழுத்து எனக்கு எதுன்னு கேட்குறாங்க. அப்ப இடமிருந்து மூன்றாவது எனக்கு வரக்கூடிய எழுத்து என்னது? ஐ. ஐங்கிறது வவ்வல்ஸ்ல. இப்போ வவ்வல்ஸ் என்ன பண்ணும்? அடுத்த எழுத்து பண்ணுமா? அப்ப ஐக்கு அடுத்த எழுத்து என்னது? ஜே. அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஜே. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு உறவு முறை பேஸ் பண்ணி கொஸ்டின். ஃபர்ஸ்ட் இந்த இரண்டு எழுத்தை பாருங்க, எம் வகுத்தல் என்னு. அப்ப எம் வகுத்தல் என்னது? இந்த கான்செப்டா. அப்ப ஃபர்ஸ்ட் உள்ளவங்க என்னது? தந்தை. ஓகேவா? ஏ என்பது பியின் தந்தை தானே. அப்ப ஏ என்பவர் தந்தை. அப்ப அதே மாதிரி எம் என்பவர் தந்தை. யாருடைய தந்தை? என்னுடைய தந்தை. அடுத்து என் இன்ட்டு பி. அப்ப என் இன்ட்டு பி அப்படின்னா பெருக்கல் இங்க வருதா? அப்ப பெருக்கல் என்னது? ஃபர்ஸ்ட் உள்ளவங்க மனைவி. அப்ப என் என்பவர் மனைவி. யாருடைய மனைவி? பியினுடைய மனைவி.
என் என்பவர் பியினுடைய மனைவி. அடுத்து பி மைனஸ் எஸ். இப்போ மைனஸ் என்னது? ஃபர்ஸ்ட் உள்ளவங்க சகோதரர். இப்போ பி வந்து சகோதரர், யாருடைய சகோதரர்? எஸ் உடைய சகோதரர். அடுத்து எஸ் பிளஸ் டி. அப்ப எஸ் பிளஸ் என்னது? ஃபர்ஸ்ட் உள்ளவங்க தாய். அப்ப எஸ் வந்து என்ன? தாய். யாருடைய தாய்? டியினுடைய தாய். இப்ப கொஸ்டின் என்ன கேட்டாங்க? எம் என்பவர் டிக்கு என்ன உறவு? அப்ப எம் வந்து டிக்கு என்ன உறவு? அப்ப டி வந்து எம் என்னன்னு சொல்லுவாரு? அவங்களுடைய டியுடைய தாய் தான் எஸ், ஓகேவா? அவங்களுடைய சகோதரர் தான் பி, அவங்களுடைய மனைவி தான் யாரு? என். என்னுடைய தந்தை தான் எம். அப்ப என்ன சொல்றான்? தாயின் சகோதரின் மனைவியின் தந்தை. ஓகே வருமா? தாயின் சகோதரின் மனைவியின் தந்தை. எனக்கு இதுதான் கரெக்டா வரும். ஆப்ஷன் செகண்ட் உள்ளது எனக்கு சரியாக வரும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. இங்க ரெண்டு காம்பினேஷன் கொடுக்குறாங்க. TGEH என்பது ILJM எனவும், அதே மாதிரி CJHK என்பது LOMP உடன் தொடர்புடையது. அதே மாதிரி PSQT எதோட தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இங்கேயும் அதே தான். இந்த ஒண்ணுக்கான ஃபர்ஸ்ட் தொடர்பை கண்டுபிடிங்க. ஏன்னா ரெண்டாவது உள்ளது அதே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் உள்ள காம்பினேஷன் கண்டுபிடிச்சோம்னா அதை வச்சு இது கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ TGEH இங்க ILJM. அப்போ டினா 4, ஜினா 7, ஈனா 5, ஹச்னா 8. இங்க ஐனா 9, எல்லுனா 12, ஜேனா 10, எம்னா 13. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து 4 9 என்ன இருக்கு? 5 கூடி இருக்கு. அடுத்து இங்க 7, இங்க 12 என்ன இருக்கு? 5 கூடி இருக்கு. இங்க 5, இங்க 10 எவ்வளவு கூடி இருக்கு? 5 கூடி இருக்கு. இங்க 8 13 என்ன இருக்கு? 5 தான் கூடி இருக்கு. ஸோ எல்லாத்துலயும் என்ன பண்ண 5 தானே கூட்டிருக்காங்க. அப்போ அதே மாதிரி PSQT. அப்ப 16 19 17 20. அப்போ 16 5 கூட்டினா 21. அடுத்து 19 5 கூட்டினா 24, 15 கூட்டினா 22, 20 5 கூட்டினா 25. அப்போ 21னா யூ, 24 அப்படின்னா எக்ஸு, 22னா வி, 25னா ஒய். அப்போ UXVY எங்க இருக்கு? UXVY. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. இங்கேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். எனக்கு என்ன கே உடைய குறியீடு என்ன மட்டும் தான் கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள். கே எத்தனை இடத்துக்குன்னு பாருங்க. அப்போ இங்கே மவுஸ் கே இருக்கா? இல்லை. ஸ்போக்கில் கே இருக்கு. அப்போ கே இங்கே இருக்கு. ப்ரோடு கே இருக்கா? இல்லை. அப்போ கே இங்கே மட்டும் இருக்குன்னா அப்போ அதில் இந்த 5 எண்களில் ஒரு எண் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கணும். கே ஒரு இடத்துல இருந்தா எண்ணும் ஒரு இடத்துல தான் இருக்கணும். இப்போ 5 5 இங்கே வருதுல்ல, அப்போ 5 எனக்கு வராது. 2 2 இங்கே வருது, அப்போ 2 எனக்கு வராது. 4 4 இங்கே வருது, அப்போ 4 எனக்கு வராது. 1 1 எனக்கு இங்கே வருது, அப்போ 1 எனக்கு வராது. 8 இங்கேயும் வரல, இங்கேயும் வரல. அப்போ கே ஒரு இடத்துல தான் இருக்கு, 8 ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்போ கேக்கான குறியீடு என்னது? 8. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, அன்லைக் சம்ல இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். பட் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமான இரண்டு இடத்துல நம்பர்ஸ் இருக்குனால. ஓகே, இங்க முதல் நம்பர் வந்து சின்ன நம்பரா இருக்கு, அப்ப ரெண்டாவது நம்பர் கொஞ்சம் பெருசா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்னா இதுல இருந்து இது பெருக்கி கொண்டு போகலாம், ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப இந்த 198 4ஆல் டிவைட் பண்ண முடியாது, 7ஆல் டிவைட் பண்ண முடியாது, 5ஆல் டிவைட் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம 6ஆல் டிவைட் பண்ண முடியும். டிவைட் பண்ணி பார்ப்போம். 198 இன்னும் 6ஆல் டிவைட் பண்ண எனக்கு எவ்வளவு வரும்? ஓகே, அதாவது எக்ஸ் 6ன்னு எடுத்து நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 196 அடிச்சா எவ்வளோ வரும்? மூவாரா 18, மீதி 1, மூவாரா 18. அப்போ 6 33. தொடர்பு இருக்கா? தொடர்பு இருக்கு. என்ன தொடர்புனா 6 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 36. 6 ஸ்கொயர் பண்ண எவ்வளோ? 36. ஆனால் அவங்க என்ன பண்ணுங்க, ஒரு 3 கழிச்சிருக்காங்க, 33. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணும், 6 ஸ்கொயர் பண்ணி 3 கழிச்சது 33. அப்போ 33 6 எண்பது எவ்வளோ வருது? 198 வருது. அப்போ கான்செப்ட் என்னன்னா முதல் நம்பரை அப்படியே வச்சுக்கணும். முதல் நம்பரை 6 அப்படியே வச்சுட்டு இன்ட்டு அதை ஸ்கொயர் பண்ணி 3 கழிக்கணும். 36ல் 3 கழிக்கணும். அப்போ 6 இன்ட்டு 33ன்னு வரும். அப்போ ஆன்சர் வரும் 198. அப்போ அதே கான்செப்ட் படி இங்கே 8ன்னு எடுத்தீங்கன்னா இன்ட்டு 8 ஸ்கொயர் எவ்வளோ? 64. அதில் 3 கழிக்கணும். அப்போ 8 இன்ட்டு 61. அப்போ பெருக்கின எவ்வளோ வரும்? 488. அப்போ நான் எக்ஸுக்கு வந்து 6ன்னு எடுத்தேன், ஒய்க்கு வந்து எனக்கு எவ்வளோ வருது? 488 வருது. ரெண்டுமே எனக்கு வருதா? வருது. எக்ஸுக்கு 6, ஒய்க்கு 488. ஸோ கான்செப்ட் மொதல் நம்பர் அப்படியே வச்சுட்டு அதை ஸ்கொயர் பண்ணி 3 கழிச்சுட்டு திரும்ப அதை பெருக்குனா உங்களுக்கு அந்த ஆன்சர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டின் பாருங்க, போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் குறியீடுகளை மாற்ற போகிறோம், அவ்வளோதான். 144 சீனது ப்ளஸ்ஸு, 44 டினது மைனஸு, 12 ஏனது வகுத்தல், 12 பின்னு எனக்கு என்னது பெருக்கல் 144. ஓகே, ஃபர்ஸ்ட் இதை வகுத்தோம்னா 1 1 144 இருக்குன்னா 144, முன்னாடி மைனஸ், இங்கே 44 ப்ளஸ் இங்கே 144. இப்போ என்னாகும்? ப்ளஸ் 144 மைனஸ் 144 கேன்சல். அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? 44. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, அறிக்கைகள் முடிவுகள். அனைத்து நாற்காலிகளும் மேஜைகள், எந்த மேஜையும் ஒரு படுக்கை இல்லை. ஓகேங்களா? அப்போ அனைத்து நாற்காலியும் மேஜையா இருக்கு, அதுல எந்த மேஜையும் எனக்கு என்னது படுக்கை கிடையாது. அப்ப தனியா போயிடுச்சு. இப்ப பாருங்க, சில படுக்கைகள் நாற்காலிகள் ஆகும். கரெக்டா? படுக்கைகளை தனியாக தான் எனக்கு, நாற்காலிக்குள்ள வர வாய்ப்பே இல்லை, கிடையாது. எந்த ஒரு படுக்கையும் மேஜை இல்லை. கரெக்டு தானே? எந்த ஒரு படுக்கையும் கண்டிப்பா மேஜை இல்லை. அப்ப இங்க என்ன அது முடிவு 2 தான் பின்பற்றுது. நெக்ஸ்ட் திரும்ப பாருங்க, அதே அன்லைக் சம் மாதிரி தான். 140.4, இங்கே 38, இங்கே என்ன ஒய்க்கு என்ன வரும் எக்ஸுக்கு என்ன வரும் கேட்குறாங்க. ஓகே, இப்போ கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன, அது எக்ஸுக்கு 26ன்னு எடுத்து பார்க்கலாம். அப்போ எக்ஸுக்கு 26ன்னு எடுத்து பார்க்குறேன். அப்போ 140.4 எப்படி வந்திருக்கும் டிவைட் பண்ணி பார்ப்போம். 140.4 divided by 26. So டைரெக்டாகவே அடிக்கலாம். ஒரு 26 26, 5 26 130, மீதி எவ்வளோ 10, பின்னாடி ஒரு 4, 104 எவ்வளோ இருக்கும்? 4 26 104. அப்போ 5.4 பெருக்காங்க. அப்போ என்ன பண்ணிருக்காங்க? ஸோ ஃபர்ஸ்ட் நம்பரை 5.4 பெருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் எக்ஸுக்கு 26 எடுத்தேன்ல, 5.4 பெருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதே மாதிரி 38ஓட 5.4 பெருக்குன்னா எனக்கு இந்த நம்பர் வந்துச்சுன்னா எனக்கு இதுதான் ஆன்சர். ஓகேவா? அப்போ 38 5.4. ஓகே, லாஸ்ட்டை பாயிண்ட் வச்சுக்கலாம். 32 3 12 15 40, மீதி 4 15 19, அப்போ 2 5 0, இங்கே 2, அப்போ 205.2. அப்போ ஒய்க்கு 205.2 வருது. எக்ஸுக்கு 26 எடுத்தேன், ஒய்க்கு மதிப்பு 205.2 வந்துருச்சு. அப்போ ஆன்சர் தான் கரெக்டு, ஆப்ஷன் ஏ தான் எனக்கு சரியானது. நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டின் பாருங்க, குழுவில் சேராத ஜோடி எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு பார்ப்போம். KO 11 15, AE 1 5, N 6, 14 18, SW 19 23. So இங்கே டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 4, இங்கே டிஃப்ரென்ஸ் 4, இங்கே டிஃப்ரென்ஸ் 4, இங்கே டிஃப்ரென்ஸ் 4. அப்போ ஒரே மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது, அப்போ கண்டுபிடிக்க முடியாது. அப்போ செகண்ட் எழுத்தை இப்போ எடுத்து பாருங்க. இங்கே டினா 4, எஃப்னா 6, இங்கே டினா 20, எக்ஸ்னா 24, அடுத்து ஜினா 7, கேனா 11, எல்லுனா 12, பினா 16. அப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசம் 4, இங்கே வித்தியாசம் 4, இங்கே வித்தியாசம் 4, இங்கே வித்தியாசம் எவ்வளோ? 2. அப்போ இங்கே தான் வேறுபட்டிருக்கு. அப்போ ஆன்சர் இது KDOF. Next பாருங்க, திசைகள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கொஞ்சம் கரெக்டாக போட்ட போது ஆன்சர் கண்டிப்பாக வந்துடும். பாருங்க, டவுன் ஏ வந்து எப்படி இருக்குமா? டவுன் பிக்கு வடக்கே. ஓகேவா? இப்போ பிக்கு வடக்கே தான் எனக்கு என்ன இருக்கு? ஏ இருக்கு. பிக்கு வடக்கே என்னது? ஏ. அடுத்து சி, சி வந்து எப்படி இருக்குமா? பிக்கு கிழக்கேவா. பிக்கு கிழக்கே எனக்கு என்ன இருக்கு? சி இருக்கு. பி கிழக்கு என்னது? சி. அடுத்து டி ஆனது என்னன்னா சிக்கு மேற்கே, சிக்கு மேற்கே எனக்கு என்ன இருக்கு? டி இருக்கு. அடுத்து ஏ ஆனது டவுன் ஏ ஆனது பார்த்தீங்கன்னா டவுன் டிக்கு வடகிழக்கில், டிக்கு வடகிழக்கில் அப்படின்னா டிக்கு வடகிழக்குன்னா இங்கதான், டிக்கு வடகிழக்குனாது ஏ. அடுத்து எம் ஆனது சிக்கு வடக்கே, எம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு வடக்கே இருக்கு, சிக்கு வடக்கு என்னது? எம். இப்போ எல்லாத்தையுமே என்ன பண்ண, மெர்ஜ் பண்ண போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் இதை என்ன பண்ணலாம்? மெர்ஜ் பண்ணலாம். ஏன்னா 2 பி இருக்கா, அப்போ பிக்கு மேலே ஏ, பிக்கு இந்த சைடு என்னது? சி. அதே மாதிரி சி வச்சு பார்த்தோன்னா சிக்கு என்னது? மேற்கு டி வரணுமா?
அப்போ அதே மாதிரி டிக்கு வடகிழக்கு தான் ஏ. அப்போ இந்த படத்தை அப்படியே எடுத்துட்டு வாங்க. அப்போ இந்த ஏரோ என்ன பண்ணலாம், இப்படி போட்டிங்கன்னா டி இங்கே போடலாம். அப்போ சிக்கு மேற்கே டி வந்துருச்சு. அப்போ இது வந்துருச்சு. அடுத்து சிக்கு வடக்கு என்னது எம். அப்போ சிக்கு வடக்கு என்னது எம். இப்போ இதுதான் எனக்கு படம். ஓகேங்களா? இப்போ இந்த படத்தை வச்சு நான் ஆன்சர் பண்ண போறேன். என்னது எம்ஐ பொறுத்தவரைனா எம்முல இருந்து நீங்க பார்க்க போறீங்க. எம்முல இருந்து யாரை பார்க்க போறேன்? டியை பார்க்க போறேன். எம்முல இருந்து டி. அப்ப எம்முல இருந்து டி எனக்கு இந்த மாதிரி ஏற வந்து எனக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா தென்மேற்குன்னு வரும். ஆன்சர் என்ன வரும்? தென்மேற்கு. நெக்ஸ்ட் திரும்ப ஒரு போன் மாஸ் குறியீடுகள் மாற்றி அமைச்சு ஆன்சர் பண்ண போறோம். 14 பின்னு மைனஸ் 5, சின்னு பெருக்கல் 5, ஏனா பிளஸ் 30, டின்னு எனக்கு என்னது வகுத்தல் 2 சமம் என்ன வரும்னு கேட்குறான். ஓகே, இப்போ கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் டிவைட் பண்ணா 15, இங்கே பெருக்குனா 25, இங்கே எவ்வளோ 14 மைனஸ் 25 ப்ளஸ் 15. இப்போ என்ன பண்ணலாம்? 14 15 கூட்டினா எவ்வளோ வரும்? 29 மைனஸ் 25. அப்போ ஆன்சருக்கு எவ்வளோ வரும்? 4. ஆன்சர் 4. நெக்ஸ்ட் ஸோ பாருங்க, சின்னங்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க. எத்தனை சின்னங்கள் உள்ளன? அதாவது சின்னம்னா குறியீடு. எத்தனை குறியீடு இருக்கு? அது ஒவ்வொன்றுக்கும் உடனடி முன்பாக ஒரு சின்னம். குறியீடுக்கு முன்னாடி ஒரு சின்னம்னா குறியீடு, குறியீடுக்கு முன்னாடி குறியீடு, அதுக்கு உடனடி பின்பாக ஒரு சின்னம், அப்ப பின்னாடி ஒரு குறியீடு. ஓகே, முன்னாடியும் குறியீடு பின்னாடியும் குறியீடு. அப்ப காம்பினேஷன் அது மூன்று குறியீடுகள் காம்பினேஷனா இருக்கணும். ஓகேங்களா? அப்ப மூன்றுமே காம்பினேஷன் எங்க இருக்கு பாருங்க. இங்க ஒண்ணு வந்திருக்கு, அதுக்கப்புறம் வரல. இங்க ஒண்ணு வந்திருக்கு, அப்புறம் வரல. இங்க ஒண்ணு வந்திருக்கு, வரல. இங்க ரெண்டு வந்திருக்கு, அடுத்து வரல. இங்க ஒண்ணு வந்திருக்கு, அடுத்து வரல. அடுத்து இங்க பாருங்க, மூன்றுமே குறியீடா இருக்கா? மூன்றுமே சின்னமா இருக்கா? அப்ப எனக்கு எத்தனை வந்திருக்கு? ஒரே ஒரு காம்பினேஷன் தான் வந்திருக்கு. அப்ப ஆன்சருக்கு எவ்வளோ? 1. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 6 பேர் ஒரு நேர் வரிசையில வடக்கு நோக்கி இருக்காங்க. 6 பேர். 1 2 3 4 5 6. ஓகே, அடுத்து ஈயின் இடதுபுறத்தில் 3 நபர்கள் இருக்காங்களா? அப்ப இ எங்க போடலாம்? இங்க தான் போட முடியும். அப்ப ஈக்கு இடதுபுறம் 3 பேர் தான் இருப்பாங்க. அடுத்து பி மற்றும் இ. பி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்கு வலதுபுறத்துல இரண்டாவது. ஓகேவா? அப்ப ஈக்கு வலதுபுறத்துல இரண்டாவது யாரு? பி. அடுத்து ஏ மற்றும் சியின் இடையில் 3 நபர்கள் மட்டுமே அமர்ந்துள்ளனர். சி என்பவர் டியின் உடனடி இடதுபுறம். ஓகேவா? அப்ப டிக்கு உடனடி இடதுபுறம் யாரு? சி. ஓகேவா? அப்ப ரெண்டுமே காம்பினேஷன் போடணும். அப்ப என்ன பண்ணலாம்? சி டி எங்க போடுங்க. இப்ப சி டி. ஓகேவா? அதே மாதிரி ஏவுக்கும் சிக்கு இல்ல 3 பேர். அப்ப சி இங்க இருந்தா என்ன பண்ணும்? சிவுக்கும் ஏவுக்கும் இடையில 3 பேரு. சிவுக்கும் ஏக்கு இடையில 3 பேர் வந்துட்டாங்களா? அப்ப இங்க யார் வராம இருக்கு? என்ன யார் வரல? எஃப் தான் வரல. கேட்கப்பட்ட கொஸ்டின் அது டிக்கு எஃப்க்கு இடையில எத்தனை பேர் இருக்காங்க? டி எஃப் இடையில எத்தனை பேர் இருப்பாங்க? யாருமே இல்லை. இல்ல இடையில யாருமே இல்லை. அப்ப ஆன்சர் அது ஒருவரும் இல்லை.
நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினை பாருங்க. ஏக்கான குறியீடு கேட்குறாங்க. அப்போ ஏ எத்தனை இடத்துல இருக்குன்னு பாருங்க. ஏ இங்கே இருக்கு, ஏ இங்கே இருக்கு. அப்போ ரெண்டு இடத்துலையுமே அந்த நம்பர் வரணும். 9 ரெண்டு இடத்துல இருக்குமா? வரல. 7 வரல. 1 ரெண்டு இடத்துலையுமே இருக்கு. ஏ 1 இங்கே இருக்கு, 1 இங்கே இருக்கு. ஓகேவா? அப்போ ஏ ரெண்டு இடத்துல இருந்துச்சு, 1 இரண்டு இடத்துல இருந்துச்சு. அப்போ ஆன்சர் என்னது? 1. அப்போ ஏக்கான குறியீடு என்னது? 1. அவ்வளோதான். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் ரொம்ப சிம்பிளாக வேகமாகவும் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ வரக்கூடிய குரூப் டி தேர்வு, என்டிபிசி, ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் அனைத்து தேர்வுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டுகளும் இன்னும் நடந்து முடிந்த தேர்வுகளும் நடக்க இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.